ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Dhanam இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Dhanam நிலா பாப்பாவுக்கு கண்ணில் அடிபட்டிருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப வேகமாக வராங்க. அங்கே நிலா பாப்பாவை டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காங்க, இருந்தாலும் லைட்டாக கண்ணில் அடிபட்டிருக்கிறதுனால இந்த ட்ராப்ஸ் எல்லாம் நைட்டெல்லாம் மாறி மாறி போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அடுத்து Dhanam வந்து இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வராங்க. இப்போ நிலா பாப்பா நான் Dhanam வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஏற்கனவே சொல்கிறாங்க. அதாவது சின்ன பிள்ளையில குழ குழந்தைக்கு கண்ணு தெரியாமல் இருந்துச்சு, அப்புறம் ஆக்சிடென்ட் நடந்தது, அப்புறம் கண்ணு வந்தது, இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கண்ணு வந்தது, டொனேட் பண்ணது எல்லாத்தையும் டீட்டெயில் சொல்கிறாங்க. இது ஏற்கனவே பூர்ணி வேறு ஒரு தடவை சொல்லிட்டாங்க, இன்றைக்கும் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா Dhanam வீட்டுக்கு நிலா பாப்பாவை கூட்டுக்கிட்டு இப்போ தனமும் பூர்ணியும் வந்துடுறாங்க. இப்போ Dhanam வந்து நிலா பாப்பா எல்லாம் அவங்கெல்லாம் வந்திருந்தாலும் இப்போ பூர்ணியை பார்த்ததுமே இங்கே சத்திரியன் இருக்கார்ல, மூர்த்தியோட தம்பி, அவர் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடறாரு. அதாவது வந்து அவர் ஒரு ரொமான்ஸாக பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துட்டு இருக்காரு. இவங்க வீட்டில் பார்த்தோம்னா நிலா பாப்பா இருக்கிறாங்க. இந்த விஷயம்லாம் இப்போ பார்த்தா இங்கே கதிர் வந்ததுமே கதிர்கிட்ட அவங்க அம்மா அந்த டீட்டெயிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் கதிர் வந்து அங்கே பூர்ணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பூர்ணி வந்து நில தனத்துக்கிட்ட ஃபோன் கொடுக்குறாங்க. எதுக்குங்க உங்களுக்கு சிரமம் அப்படிங்கும்போது இல்லை பரவாயில்ல நான் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பயும் பார்த்தோம்னா சத்திரியன் வந்து அந்த பூர்ணியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நைட்டில் பார்த்தா அலாரம் வச்சு கரெக்டாக ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் எந்திரிச்சு எந்திரிச்சு நிலா பாப்பாவுக்கு Dhanam வந்து அந்த சொட்டு மருந்து போட்டு விட்றாங்க. ரொம்பவுமே எமோஷனலாக சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ Dhanam குளிக்கிறாங்க. பூர்ணிக்கிட்ட நான் போட்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா அவர் அதாவது மூர்த்தியோட அம்மா ருக்கு இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து நிலா பாப்பா அந்த சொட்டு மருந்து கொடுத்து போட்டு விட சொல்கிறாங்க. அவங்களும் போட்டு விட்றாங்க. இப்போ நிலா பாப்பாவோட கண்ணை பக்கத்துல இருந்து அந்த ருக்கு பார்க்கும்போது அவங்களோட பையனோட கண்ணு தானே அது, அவங்களால அப்படியே அந்த எமோஷனல் தாங்க முடியல, ஒரு மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மனசுக்குள்ளார மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. அதெல்லாம் பூர்ணி வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்னன்னு தெரியல, இந்த நிலா பாப்பாவோட கண்ணை பார்த்தா என் மனசுக்குள்ளார ஒரு நிம்மதி வருது, என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஏற்கனவே இந்த வார்த்தையை Dhanam சொன்னாங்கல்ல, நிலா பாப்பாவோட கண்ணை பார்த்தமே எனக்கு என்னமோ தோணுதுன்னு. ஏன்னா அந்த பாப்பாவுக்கு தான் கண்ணு, மூர்த்தியோட கண்ணுங்கிறது தான் நமக்கு தான் தெரியுமே. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த கதையை வந்து ரிவ்யூ பண்ணல. ஆனால் அந்த மாதிரி ஒரு எமோஷனலான மூமெண்ட்டாக இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பூர்ணியும் வந்து நிலா பாப்பா ரெண்டு பேருமே இங்கே அதாவது ருக்கு இவங்க வீட்டில் மூர்த்தியோட வீட்டில் இருக்காங்க, தனத்து கூட இருக்கிறாங்க. அவங்களும் ரொம்பவுமே சூப்பராக பார்த்துக்கிறாங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போகிறாங்க. அடுத்த கதையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த கட்டடத்தில் நடக்கிற பிரச்சனையை கண்டுபிடிக்கிறதுக்காக ஏற்கனவே அந்த மாரியக்கா இருக்காங்களா, அவங்க ஏற்பாடு பண்ண ஆள் பாண்டின்னு ஒரு ஆளை கொண்டு வந்து ஒரு பேரில் கொண்டு வராங்க. அவங்க சொந்தக்காரங்க பையன், அதாவது தனத்தோட சொந்தக்காரங்க பையனை அவர் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. உடனே பார்த்தா மேஸ்திரி ரொம்ப ரொம்ப ஓவராக சீனை போடுறாரு. முதல்ல நான் வந்து ரவுடிடா, அப்புறம் தான்டா மேஸ்திரிலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த கட்டடம் ரொம்ப வீக்காக இருக்கிறதெல்லாம் உதச்சி உடச்சி காட்டிடுறாரு. இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ப்ரொமோவை லாஸ்ட்டில் காட்டுறாங்க. நான் அதை இன்னொரு ப்ரொமோவாக வேணாலும் பேசுகிறேன், நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா. அடுத்து என்ன நடக்கும், ஒரு வேளை ஃபைட்டு இல்லாட்டி இவங்க வெளியில் போனதுக்கப்புறம் இந்த புது மேஸ்திரியை வச்சு சூப்பராக கட்ட போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.